மாணவர்கள் கவனம் செலுத்த வேண்டிய சில விஷயங்களை நான் சொல்றேன். இப்ப வந்து ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா அடுத்து அவங்க பிளஸ் ஒன்ல சப்ஜெக்ட் சூஸ் பண்ணணும். அதுதான் வந்து வாழ்க்கையில மெயினா அவங்களோட கரியரை சூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாத். அதை எவ்வளவு கவனமா தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்க பின்னாடி வருத்தப்படாம நல்ல சந்தோஷமான ஒரு கரியரை வந்து அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கலாம், அதைப்படி படிக்கலாம், அவங்களோட வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா நிறைய பேர் வந்து பிளஸ் ஒன்ல எப்படி சூஸ் பண்ணுவாங்க கரியர் அப்படின்னு பார்த்தா, என்னவா ஆக போறோம்ங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியாது. எதுல மார்க் நிறைய இருக்கு அப்படின்றத பார்த்துதான் வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஸ்கூல்ல டீச்சர்ஸ் சொல்லுவாங்களா இருக்கும், இல்ல பேரண்ட்ஸ் சொல்லுவாங்களா இருக்கும், இல்ல வேற யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் சொல்றதை வச்சுதான் நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட பிளஸ் ஒன் சப்ஜெக்டை வந்து சூஸ் பண்றாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துல பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி குழந்தைங்களா இருந்தாலும் சரி கவனம் எடுத்து எந்த மாதிரியான டெஸ்டினேஷன், எந்த மாதிரியான கரியர் நமக்கு சூட்டபிளா இருக்கும், எது நம்ம விரும்பி பண்ணுவோம், எவ்வளவு இருக்கு கரியர்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உலகத்துல எவ்வளவு கரியர்ஸ் இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஸோ அந்த ஆராய்ச்சியை வந்து அவங்க வந்து பண்ண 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 அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஓஹோ, இதுதான் வந்து ஃபியூச்சர், இதுலதான் நல்லா இருக்கும், இதுல நம்ம என்னவாகலாம், எது நமக்கு நல்ல சூட்டபிளா இருக்கும், அதுக்கு நம்ம என்ன படிக்கணும் அப்படின்ற மாதிரியான முதல் ஸ்டெப் வந்து அவங்க ஆஹ் இந்த ஒரு வழிமுறையை கண்டிப்பா செய்யணும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, இந்த படிக்கும்போது நிறைய பேருக்கு வந்து இந்த எதுனாலுமே அப்புறம் பாத்துக்கலாமே, அப்புறம் படிக்கலாம், அப்புறம் பண்ணலாம் அப்படி தள்ளி போடுற ஒரு குணம் இருக்கும். ப்ரொக்ராஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பா முறியடிக்கணும். அதை வந்து நம்ம வாழ்க்கையில வரவே கூடாது. இந்த ப்ரொக்ராஸ்டினேஷன், சோம்பேறித்தனம், லேசினஸ், தள்ளி போடுறது வர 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 நிறைய வாய்ப்புகளை நம்ம வந்து ஆஹ் நம்ம வந்து இழந்துகிட்டே இருப்போம். சின்ன குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்களும் கூட ஆஹ் ரொம்ப சோம்பேறித்தனத்துல நம்ம என்ன பண்ணுவோம், சரி அப்புறம் பாத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாய்ப்பை வந்து நம்ம நிறைய இழந்திருப்போம். அந்த மாதிரி வாய்ப்பை இழந்தது பின்னாடி ஃபீல் பண்ணாலும் நமக்கு வந்து கிடைக்காது. அதனால குழந்தைங்க, மாணவர்கள் எஸ்பெஷலி வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்ல போஸ்ட்போன் பண்ணாம, ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணாம இந்த டைம் பாக்ஸ் கேலண்டருங்கிற ஒரு வழிமுறையை பயன்படுத்தி இன்னைக்கு இந்த டைம்ல இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிச்சு அதை செஞ்சு செஞ்சு பழகிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த போஸ்ட்போன்மெண்ட் லைஃப்ல எப்பவுமே அவங்களுக்கு வந்து ஒரு இடைஞ்சலா வராம இருக்கும். இது ரெண்டாவதான டிப். மூணாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய செல்ஃப் லேர்னிங் வந்து இருக்கணும். ஸ்கூல்ல போய் படிக்கிறது மட்டும் இல்லாம கரியர்ஸை பத்தி நிறைய வந்து லிட்ரஸி டெவலப் பண்ணிக்கணும். என்னென்ன கரியர் அப்படின்னு சும்மா பேரை மட்டும் பார்க்காம அந்த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னவா இருக்கும், ஒரு டாக்டரா இருந்தா என்ன பண்ணுவாங்க ஒரு நாள் ஃபுல்லா, ஒரு இன்ஜினியரா இருந்தா என்ன பண்ணுவாங்க, அவங்க ப்ரொடக்ஷன்ல மேனுஃபேக்சரிங்ல இருந்தா என்ன மாதிரியான வேலைகள் இருக்கும், இல்ல சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல போறாங்கன்னா என்ன மாதிரியான வேலை செய்ய வேண்டியிருக்கும், இல்ல ஒரு பப்ளிக் ஸ்பீக்கரா போறாங்க, கிராஃபிக் டிசைனரா போறாங்க, வெப் டெவலப்பரா போறாங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சயின்டிஸ்டா போறாங்க, டேட்டா சயின்டிஸ்டா போறாங்க, இல்ல அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச்சரா போறாங்க, இல்ல பயோடெக்னாலஜி படிக்கணுமா, பயோமெடிக்கல் வேணுமா, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா ஒரு அளவாவது இவங்க என்ன மாதிரி வேலை செய்வாங்க, நேச்சர் ஆஃப் ஜாப் இல்லைன்னா டைப் ஆஃப் ஒர்க்கை வந்து கண்டிப்பா டெய்லி ஒரு ஒரு ஃபீல்டை எடுத்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இதை பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் மாதிரி இல்லை அவங்களுமே கூட உட்காந்து ஆராய்ச்சி பண்ணலாம். ஓகே, இந்த ஃபீல்டு இன்னைக்கு எடுக்கலாமா, டேட்டா சயின்டிஸ்ட், அப்ப அவங்க என்னெல்லாம் படிக்க வேண்டியிருக்கும், என்ன மாதிரியான வேலை இருக்கும், எவ்வளவு மணி நேரம் அவங்க வந்து கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு என்ன ஸ்கில்ஸ் எல்லாம் ரிக்வயர்டு, இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க வந்து ஒரு நைன்த் ஸ்டாண்டர்டோ இல்ல எயித் ஸ்டாண்டர்ட்லயே கூட இந்த மாதிரி கரியர்ஸை வந்து அவங்களுக்கு ஃபெமிலியரைஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, நாளைக்கு அவங்க தேர்ந்தெடுக்கும் போது அந்த துறையை தெரிஞ்சு தேர்ந்தெடுப்பாங்க. ஓகே, நான் இந்த மாதிரி வேலை தான் செய்ய போறேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் இதை படிக்க போறேன்னு சொல்லி படிக்கும்போது அந்த படிப்புலயுமே ஒரு பர்பஸ் இருக்கும், எதுக்காக படிக்கிறோம் அப்படிங்கறத வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஆர்வத்தோட படிப்பாங்க. இல்லைன்னா ஒரு கம்பல்ஷனோட படிக்கும் போதுதான் அவங்க வந்து சோம்பேறித்தனத்தோட போஸ்ட்போன் பண்ணி ஐயோ ஒரு படிக்கணுமேன்ற ஒரு எண்ணத்தோட படிப்பாங்க. ஆனா அவங்களுக்கே இது ஏன் படிக்கிறோம்னு தெரிஞ்சு படிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பொறுப்பான ஒரு பர்சனா அவங்க இருப்பாங்க. கரியரை வந்து அவங்க லைஃப், ஏன்னா அந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேல நம்ம வந்து வேலை செய்ய போறோம். ஸோ அந்த வேலையை விரும்பி செய்யும் போதுதான் நம்ம வாழ்க்கை சுகமா இருக்கும். ஸோ அதனால குழந்தைங்களுக்கு இந்த பழக்கங்களை வந்து கண்டிப்பா அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. நீங்க கூட இருந்து பேரண்ட்ஸா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அந்த குழந்தை எந்த தவறும் செய்யாம கரெக்டான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கும். Stay blessed.